வாராகி, என்னுடைய அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அது அனைத்தையும் கடந்துதான் ஆக வேண்டும். சிறு வயதாக இருக்கும் பொழுது படிப்பில் பிரச்சனை, அதற்கு மேல் வந்தால் அடுத்தடுத்த பிரச்சனை, அதற்கு மேல் வேலையில் பிரச்சனை, அடுத்தது வாழ்க்கையில் பிரச்சனை, அடுத்தது குழந்தைகள், இப்படி அடுத்தது உடம்பால் என்று ஒவ்வொரு காலகட்டங்கள் ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடினால் மட்டும்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெற்றியடைய முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு சிறிய பிரச்சனை வந்த உடனேயே இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நான் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கேட்டு புலம்பினால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிம்மதியாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வாழ வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று போராடத்தான் வேண்டும். எதுவுமே சுலபமாக கிடைக்காது. போராடினால் மட்டும்தான் கிடை கிடைக்கும். உன்னுடைய ஆசைகள் என்னவோ உனக்கு தேவையானதுதான், நான் சொல்ல மாட்டேன். நீ அதிகமாக யோசிக்கிறாய், அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை ஆசைப்படுகிறாய் அது உனக்கு தேவையானதுதான். ஆனால் ஒன்றே ஒன்று விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஏதாவது சிறிய பிரச்சனை வந்தாலும் அவ்வளவுதானா வாழ்க்கை என்று நினைக்க கூடாது. எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று போராடினால் மட்டும்தான் வாழ்க்கையில் உன்னால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகரவே முடியும். நீ சிறு பிள்ளை, உனக்கு எதுவுமே தெரிவது கிடையாது. இன்னும் அதிகமான விஷயங்கள் எல்லாம் நீ பார்க்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. சிறிய கஷ்டத்திற்கு இவ்வளவு பெரிய வழிகளை நீ என்னிடம் சொல்கிறாய். நான் முழு பிரச்சனையையும் உன்னிடம் நான் கொடுத்திருந்தேன் என்றால் நீ உன்னால் தாங்க முடியுமா சொல்? வாழ்க்கையில் ஏற்றம் வரும் தங்கமே. எதுவாக இருந்தாலும் பயப்படாதே. இன்று ஒரு சில தவறுகள் நடந்துவிட்டது என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் தவறுகள் நடக்கும் என்பதை நினைக்க வேண்டாம். ஒரு பிரச்சனை வந்தது என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் அதே பிரச்சனைகள் தான் வரும் என்பதையும் நினைக்க வேண்டாம். பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ இருந்தாயானால் நிச்சயமாக எல்லாமே உனக்கு சாதகமாகவே அமைத்து தரப்படும். இன்றைய நாள் உனக்கு இப்படி அமைந்ததனால் நாளை விடிய போகும் நாளும் அதே மாதிரி அமையும் என்பது கிடையாது. நிச்சயம் உனக்கு பிடித்தது போலவே உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறலாம் அல்லவா? அதற்கு நீ பொறுத்திருக்க வேண்டும் என்பதுதானே சரியான ஒரு விஷயம். நீ பொறுத்திருந்தால் அனைத்தையும் உன்னால் வெல்ல முடியும், அனைத்தையும் உன்னால் பெற முடியும். யாரிடமும் எதையும் போட்டு புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். ஒரு நாள் மாறும் பொழுது நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து வியப்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய விஷயங்கள் உனக்கு பிடித்தது போலவே நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய நாள் உனக்கு சோதனையாக இருந்தது என்பதற்காக வாழ்க்கையில் முழு நாளும் உனக்கு சோதனையாகவும் வாழ்நாள் முழுவதும் உனக்கு எல்லா விஷயத்திலும் கஷ்டமாகவும் இருக்காது. நன்மைகள் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு ஏற்றங்களாகவே மாற்றித் தரப்படும். தங்க பிள்ளையே, உன்னுடைய காலமும் நேரமும் சரியில்லை. உன்னுடைய ஜாதகத்தை நீ பார்த்தாலே உனக்கு நன்றாகவே தெரியும். நீ என்னிடம் அடிக்கடி கேட்கிறாய், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை என்று. கர்ம வினையோ உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டு இருக்கிறது. நீ போன ஜென்மத்தில் செய்த விஷயத்திற்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் உன்னை வைத்து வாட்டி வதைக்கிறது. அனைத்தையும் நான் நன்றாகவே அறிவேன். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கேட்கிறாயோ, எதையெல்லாம் உனக்கு தேவைப்படுகிறதோ அது அனைத்தையுமே நான் உனக்காக பெற்று தருவேன். கோடி கோடியாக நீ இனி சம்பாதித்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக நீ மாறத்தான் போகிறாய். அதை உன்னை சுற்றி பொறாமை பிடித்து கொண்டு அலையும் ஒவ்வொருவரும் பார்க்கத்தான் போகிறார்கள். பொறாமை பிடித்த உலகம் யாருமே வாழக்கூடாது, தான் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் இந்த உலகத்தில் உன்னை எப்படி நிம்மதியாக இருக்க விடுவார்கள்? நீயாக நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தால் கூட உன்னை பயமுறுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை செய்தால் வீணாக போய்விடுவாய், அதை செய்தாக சரியாக இருக்காது என்று உன்னை இப்படித்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு உன்னையும் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் அவர்களும் வாழ்க்கையில் முன்னேறாமல் இப்படித்தான் இருப்பார்கள். அதனால் யாருடைய பேச்சையும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ கொண்டே வராதே. அமைதியான ஒரு வாழ்க்கை உனக்காக நான் தயாராக வைத்திருக்கிறேன். சீக்கிரத்தில் அந்த வாழ்க்கையை நான் உன்னுடைய அனைத்து விஷயங்களிலும் சேர்த்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே பொன்னாகவே கிடைக்கும். சிறு வயதில் படிக்க முடியவில்லையே என்று என்னிடம் வந்து கேட்டார். என்ன சாய், என்னால் மட்டும் ஏன் சாய் முடியவே இல்லை? என்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேனே சாயி, ஆனால் ஏன் சாயி என்னை மட்டும் சோதனை செய்கிறீர்கள் என்று நீ கேட்டாய். ஆனால் நான் என்ன சொன்னேன் அதற்கு? ஒரு எல்லாம் மாறும். இப்பொழுது நல்ல வேலை, உனக்கு ஒரு வேலை வேண்டும், உனக்கு நல்லபடியாக எல்லா விஷயமும் கிடைக்க வேண்டும். சீக்கிரமாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான நாட்களாகத்தான் இருக்கும். அந்த நாளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள், ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக எடுத்துக்கொண்டாயானால் நேற்று நடந்தது இன்று நடக்காது, இன்று நடந்த வாழ்க்கை நாளை இருக்காது. இது போல மாறி மாறிதான் இருக்கும். எல்லா விஷயத்திலும் பழகிக்கொள்ள வேண்டும். இந்த பூமியில் பிறந்து விட்டீர்களானால் நிச்சயமாக எப்படியெல்லாம் சூழ்நிலை வருகிறதோ அதற்கு தகுந்தது போல வாழ பழகிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அனைத்தும் உங்களுக்கு பிடித்ததாகவே நடக்கும். கண்ணும் கருத்துமாக எல்லா விஷயத்திலும் இருங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியமாக மட்டும் இருந்து விடாதீர்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையே தரும். நீங்கள் எப்பொழுதும் சுதாரிப்பாக இருந்தீர்களானால் உங்களை யாரும் ஒருபொழுதும் அசைத்து பார்க்க முடியாது. அதுவே நீங்கள் சற்று எல்லா விஷயத்தையும் அனுசரித்து எல்லா விஷயத்திலும் பொறுமையாக போனீர்களானால், இதை ஒருவனுக்கு தெரிந்தது ஆனால் அவன் நிச்சயமாக உங்களை ஏமாற்றி விடுவான். உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் காட்டிக்கொள்ளாதீர்கள். முக்கியமாக உங்களுடைய பலத்தையோ பலவீனத்தையோ எப்பொழுதும் வெளியில் காட்டிக்கொள்ளவே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையும் காட்டிக்கொள்ளாமல் இருந்தால்தான் நல்லதே தவிர, வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விஷயத்தையும் காட்டிக்கொண்டு இருந்தீர்கள் நிச்சயமாக யாரும் உங்களை வாழவிட மாட்டார்கள். இந்த இரவில் நான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் மாறப்போகிறது என்று. இப்பொழுது பணத்திற்காக கஷ்டப்படுகிறாய். சீக்கிரமாக உனக்கு தேவையான பணமும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் உனக்கு கிடைக்கும். இதற்கு மேல் நீ எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே இதுதானோ அதுதானோ என்று முடிவு செய்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்வில் நீ தவித்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லது நடக்கும். இனிமேல் தவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணும் கருத்துமாக இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் தவித்து போய் நிற்க வேண்டும் என்ற ஒரு நிலை வராது. இன்றைய நாள் மாறியது போல் நிச்சயமாக நாளைய நாள் மிகப்பெரிய ஒரு இன்ப நாளாக அமையும். உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடும் அளவுக்கு உனக்கு சந்தோஷத்தை தரும் என்றால் பார்த்துக்கொள். நம்பிக்கையோடு என்னிடம் வந்த உனக்கு இனிமேல் எல்லாம் நம்பிக்கையாக நல்லதாகவே நடக்கும். கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.